ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தோட்டத்தில் இருந்த கொட்டமுத்தை வந்து ஒடிச்சு காய வச்சிடலான்ட்டு பிளான் பண்ணினேங்க. கொட்டமுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணையை சுற்றி வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் வந்து அந்த வரப்பு இதுலையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து காஞ்ச கொட்டமுத்து எல்லாம் வந்து முறிச்சிட்டு வந்துட்டுங்க ஒரு சாக்கில் போட்டு எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. அதை வந்து வெயிலில் ஒரு 4-5 டேஸ் நல்லா காய வச்சுட்டேங்க. காய வச்சதுக்கப்புறம் வெயிலில் தானாகவே வெடித்து வெடித்து இந்த மாதிரி வந்துடுங்க. ஸோ அதை வந்து நல்லா தட்டியில் வந்து குச்சியில் வந்து தட்டிக்கணுங்க. அப்புறம் ஒரு முக்காலி வச்சு நல்லா தேய்ச்சோன்னா அந்த வெடிக்காதெல்லாம் வெடித்து அந்த முத்தெல்லாம் கீழே விழுந்துருங்க. அப்புறம் அதெல்லாம் எடுத்து கொண்டு போய்ங்க நல்லா காற்றுல தூத்துனோம்னா அந்த குப்பையெல்லாம் போயிடுங்க. மண்ணெல்லாம் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே போயிடுங்க. தூத்தி முடிச்சதுக்கப்புறங்க அப்போது கொஞ்சம் குப்பையெல்லாம் இருக்குங்க, அந்த உடஞ்ச பருப்பெல்லாம் இருக்குங்க. அதை வந்து முறத்தில் போட்டு பொடிச்சுங்க. ஆகாத குப்பையெல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்துங்க எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொட்டமுத்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு சாக்கில் போட்டு எடுத்து கட்டி வச்சாச்சுங்க. இதை கொண்டு போய் கடையில் கொடுத்து எண்ணெய் ஆட்டிட்டோம்னா நமக்கு சுத்தமான விளக்கெண்ணெய் ரெடி ஆகிடுங்க. Thank.